சற்று முன்பு படுத்த படுக்கையாக சிறையில் வசமாக சிக்கிய மிக முக்கியமான நபர் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் திரு செந்தில் பாலாஜி தான். செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா மனுஷன் ரொம்ப ரொம்ப பாவங்க, ரொம்ப ரொம்ப பாவம். இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட ஜென்மமாக இருக்கக்கூடியவர் அண்ணன் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், நீங்க செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான கருத்தை சொல்றீங்களா இல்ல எதிரான கருத்தை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆதரவான நிலைப்பாடும் அல்லது மற்ற மாதிரியான நிலைப்பாடுகளுமே தொடர்ந்து இருப்பதாகத்தான் நானும் நினைக்கிறேன். படுத்த படுக்கையாக சிறையில நொந்து போய் இருக்கக்கூடிய தலைவர்களின் பட்டியல்ல நம்முடைய செந்தில் பாலாஜி இருக்கத்தான் செய்கிறார். முடியல, பாடி வீக் ஆயிருச்சு. என்னதான் வந்து சிறையில இருந்தாலும் சிறையில வந்து பாத்தீங்கன்னா நல்ல சாப்பாடெல்லாம் கொடுக்கறது கிடையாது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சிறைவாசம் சிறைவாசம் தான். செந்தில் பாலாஜிக்கு படுமோசமான நிலைமை தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இடம் வந்து கிடையாது. நம்முடைய செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் இப்ப சிறையில இருக்கிறதுனால அடுத்தடுத்த கட்டங்களாக ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் அப்படின்றது ஒருபுறம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பா இது எங்க போய் வந்து பாத்தீங்கன்னா முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் நடக்கும் என்று நான் தனிப்பட்ட முறையில நான் எதிர்பார்க்கிறேன் நண்பர்களே. ஸோ படுத்த படுக்கையாக சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய நபராகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். செந்தில் பாலாஜி திமுகவிற்கு நிறைய விதமான நலனை ஆற்றி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். திமுகவிற்கு என்று ஏகப்பட்ட நல்லதுகளை செய்திருக்கக்கூடிய நபராகவும் செந்தில் பாலாஜி இருக்கிறார் என்பது குறிப்பிட தகுந்த விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ அதனால அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜியை அவ்வளோ சீக்கிரத்தை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, விட்டுறக்கூடாது அப்படின்றது இங்கு அனைவருடைய தரப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா செந்தில் பாலாஜி அப்படின்ற நபர் ஒரு மிக முக்கியமான அரசியல் பிரமுகராக இருக்கக்கூடிய நபராகத்தான் இருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது படுத்த படுக்கையாக சிறைவாசம், சிறையில் இருந்து கொண்டு என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்து விதமான விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்பது போயிட்டுருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நண்பர்களே. படுத்த படுக்கையாக சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல்கள் என்பது நடக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல பற்பல காணொளிகள் இருக்கிறது, அதை பற்றி அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா.